ஒட்டுமொத்த உலகின் நலனுக்கு இந்தியா அமெரிக்கா உறவு மிக மிக முக்கியமானதா இருக்கு. அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இந்திய வம்சாவளியும் மிக சிறப்பாக வாழ்ந்து வரீங்க என்பது உங்க மகிழ்ச்சியான முகங்களை பார்க்கும்போதே எனக்கு தெளிவாக தெரியுது. இந்திய அமெரிக்க நட்புறவு என்பது ரெண்டு நாட்டு அரசுகளின் உறவாக மட்டும் இல்லாம ரெண்டு நாட்டு மக்களோட நட்புறவாகவும் எப்போ அமைஞ்சிருக்கு என்பதுதான் இரு நாடுகளுக்கு இடையிலான தனி சிறப்பு. அதுலேயும் குறிப்பா தமிழ்நாடு என்பது அமெரிக்கார்களோட ஈர்ப்புக்கு உரியதா இருக்கு. புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க. இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம். 300க்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியிருக்காங்க. அவங்களெல்லாம் நேரில் அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன். இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்க இந்திய வம்சாவளி மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்களை தூண்டணும்னு உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.